தினமும் ஒரு திருக்குறள். அது என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு காலமறிதலில் 486 திருக்குறள். திருக்குறள், கருத்துரை, ஓவியம், TNPSC previous year questions. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கருக்கு பெரும் தகைத்து. ஊக்கமுடையானா என்னது சொல்லும் பொருள்? வலிமை மிகுந்த மன்னன். ஒடுக்கம்னு என்னது? பகைமேற் செல்லாமல் காலம் பார்த்து ஒடுங்கி இருப்பது. பொருதகர்னு என்னது? அந்த போர் செய்கின்ற ஆட்டுக்கடா. தாக்கருக்கு பேரும் தகைத்துன்னு என்னது? அந்த மிகுந்த வேகத்துடன் தாக்கி பாய்வதற்காக அந்த பின்வாங்கி செல்லும் தன்மையானதாம். அதாவது கருத்துரை பாருங்க. ஊக்கம் மிகுந்த மன்னன் பகைமேற் செல்லாமல் காலம் பார்த்து ஒடுங்கி இருப்பது எப்படிப்பட்ட செயல் என்றால், போர் செய்கின்ற ஆட்டுக்கடா மிகுந்த வேகத்துடன் தாக்கி பாய்வதற்காக பின்வாங்கும் தன்மையானதாகும். இந்த ஓவியத்தை பாருங்க. ஓவியத்து மூலமே நம்ம விளக்கம் சொல்லியிருந்தோம் பாருங்க. அதாவது போர் செய்கின்ற ரெண்டு ஆட்டுக்கடா இருக்கும். இந்த போர் செய்கின்ற ஆட்டுக்கடா எப்படி இருக்கும்? போரிடும் போது ஒன்றை ஒன்று தாக்குவதற்கு என்ன செய்யும்? பின்னோக்கி போகும். அந்த பின்னோக்கி போவது வந்து பார்த்தீங்கன்னா அது தோல்விக்கு பயந்துட்டு போய் பின்னோக்கி போல, அது தோல்விக்கு அறிகுறி கிடையாது. அது முன்னோக்கி வலிமையாக பாய்வதற்கு தான் அது பின்னோக்கி போகுது. அது மாதிரி தான், அது போல தான் ஒரு அரசன் எப்படி இருப்பான்? அது வந்து பார்த்தீங்கன்னா பகைமேல் செல்லாமல் ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி ஒடுங்கி இருப்பான், பொறுமையாக இருப்பான். அந்த ஆட்டுக்கடா மாதிரி பின்னோக்கி வந்து நிற்பான். அந்த ஏற்ற காலம் வந்தோடனே அந்த வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆட்டுக்கடா வலிமையோடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னோக்கி பாயுதோ அது மாதிரி ஏற்ற காலம் வந்தது அந்த வலிமையோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகை மேல் வந்து பார்த்தீங்கன்னா சென்றுவான், சென்று வெற்றி பெற்றுவான். அது மாதிரி தான் என் மாணவ செல்வங்களே, நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற காலம் வந்தோன்னு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விரைந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்து முடிச்சிடணும். பொறுமை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருத்தலோட சிறப்பும் சொல்லியிருப்பாங்க. காலம் கருதி காத்திருத்தல் வந்து இழுக்கு கிடையாது, குற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கருக்கு பெரும் தகைத்து என்னும் குறளில் வள்ளுவர் எடுத்தாலும் உவமை என்னதுன்னா ஆட்டுக்கடா வச்சு தான் இந்த உவமையை சொல்லியிருப்பாரு. இதில் என்ன அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.